இன்னைக்கு மத்தியானம் அண்ணன் பேசுகிறேன் பெங்களூர்ல இருந்தார் இப்போ பேங்களூர் சத்தம் போட்டுருந்தது அவர்ட்ட இன்றைக்கி ஒரு ஒரு சின்ன எங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் அது வீட்டில் இன்னி போய் நடத்தி நேரம் பூஜை ரூமில் போய் எல்லாம் பண்ணியாச்சு அப்படின்னு என்ன நான் வந்து எனக்கு கச்சேரிக்கு விட்டு போயிடுவேன் ஏன்னா காரணம் இந்த கால் கொஞ்சம் எனக்கு இதாக இருக்கிறதுனால ஒன்றை பார்த்தா எனக்கு டென்ஷன் ஆகுது நீ வந்து கீழ் நடந்துட்டுதுன்னா எனக்கு வந்து மேலே பாட முடியல அதனால் விசுவாரணும் நான் அவர்ட்டு போய் நின்று டான்ஸ் எல்லாம் ஆடி காட்டிட்டேன் இனிமேல் கச்சேரிக்கு நான் வந்தே ஆக பாருங்க பாருங்கள் கச்சேரியில் நிறையா இருக்குது சிம்பனிக்கெல்லாம் விட்டு போயிட்டாங்க என்ன உடம்பு சரியில்லைன்னு அந்த மாதிரி சண்டையெல்லாம் போகும் ஆனால் இன்னைக்கு அண்ணன் சொன்னாது நீ பார்த்தா கச்சேரி வந்தால் பேசிட்டே இருப்படனே இல்லைண்ணா நம்ம ரெண்டும் பேசும்போது நான் பேசிக்கிறேன் என்ன மாதிரி பேசுறதுக்கு ஆள் கிடையாது நல்ல போட்டுக்கு பண்றது இல்லை அதான் சொன்னாங்களே ஒரே ஒரு பெரிய தம்பி நான் இப்போ அண்ணனுக்குரிய தம்பி ஒரே ஒரு தம்பினா நகா அது எவ்வளவு பெரிய பெருமை பாருங்க இதுக்கு மேலே கிரேட் வேணுமா நல்ல யோசிக்க உலகம் போகக்கூடிய ஒரு சிம்பனி எழுதி எல்லாம் வெளிநாட்டுக்காரெல்லாம் மூக்கில் வரல ஐயோ அப்படி மொசாத் மாதிரி மாதிரி இருக்கு அதே லிஸ்ட்ல நீங்க வந்திருக்கீங்களேன்னு சொல்லி கேட்கும்போது எங்களுக்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷம் உலகம் புகழ்பெற்ற சிம்பனி சிப்பனின்னா உங்களுக்கு புரியாது அது அதுல ரசிக்கிறவங்களுக்கு தனி மைண்ட் வேணும் அந்த நமக்கு அடிச்சா போடுச்சு தன்னெண்ணா தரணா தன்னாண்ணா தண்ணா அண்ணா இது புரியும் அல தரு அந்த மீனை தெரிஞ்சு அந்த மியூசிக் ரசிக்க முடியும் எதுக்குன்னா நீங்க எல்லாம் தயாராகணும் கேட்டுக்கிட்டா நல்லா தூக்கணும் அது என்னமோ எங்கேயோ கொண்டு போவோம் அந்த மாதிரி ஒரு மியூசிக்கில் உலக புகழ் பெறணும் நம்மளுடைய பேர் வந்து உலகத்தில் பேர் பெறணும்ட்டு இப்போ எல்லா நாட்டிலையும் அவருடைய சிம்பையும் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க ஜெர்மனில் டெல்லியில் வந்து நடக்கும் போது இங்கே வந்து ஜூன் செகண்ட் பண்ண போகிறாங்க அப்படிப்பட்ட அண்ணனும் நானும் ஒரே வயிற்றில் அம்மா வயத்தில் பிறந்திருக்கோங்கிறது பெரிய பெரிய பாக்கியம் வந்தால் இதுக்கு மேலே பட்டம் தேவையில்லை சார் எல்லாம் அவர் கொடுத்தது தான் அண்ணன் கொடுத்தது தான் ஃபர்ஸ்ட்டு ஓப்பனிங்கில் ஒரு சிக்கல் கொடுத்து கோழி கொடுன்னு ஒரு படம் நீ வந்து டைரக்ட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க நான் டாப்பி அசிஸ்டண்ட்டாகவும் இல்லை படங்கள் பார்த்துருக்கோம் டிரீவர்கானிக்கு போகும்போது அது எப்படி எடுத்துறாங்க அது எங்கே குளோச போடுறாங்க எங்கே ட்ராலி போடுறாங்க எங்கே வந்து ட்ரெயினில் போது எல்லாத்தையும் நோட் பண்ணியாச்சு இது மட்டும்தான் காம்பரேஷனே தவிர யார்டையும் வேலை செய்யவே இல்லை எப்படிடா எடுக்க போகிறாங்கன்னா கடை கதை சொல்லிடுறாங்க எங்கள் அண்ணன் பாஸ்கர் இருக்கு கதை சொல்கிறாங்க கதை இன்னும் வரல நான் யோசிச்சுட்டு இருக்கேனா அப்படி சொல்லி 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 பேசி பிடிச்சா அவங்க கரெக்டாக போகும் அந்த படத்துடைய தீம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய படத்துடைய தீம் அதை வச்சு தான் டெவலப் பண்ணணும் அதெல்லாம் சொல்லக்கூடாது ரகசியம் சொல்லலாம் என்ன புதுசாக தரணும் படம் எடுத்துருக்கப்பாப்பா கோழி குத அப்படி அடுத்த மாதிரி கரகாட்டக்காரன் சூப்பர் நீங்க பாத்து வச்சு தில்லா மோகன் அவள் தான் கரகாட்டக்காரன் அவங்க ரெண்டு பேரும் டான்சர் வச்சாங்க நான் ஒரு நாதஸ்வரமும் ஒரு நாட்டிய வச்சாங்க நான் ரெண்டு பேரும் நாதஸ்வரம் நாட்டிய போக் டான்ஸ்ல உள்ளவங்க அப்படின்னு சொல்லிதான் அந்த படத்தை எடுத்தோம் எனக்கு அவங்க சோடா காரணம் தெரியும் நான் வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா இப்போ பாலேஸ்வரன் சொல்லி தான் ஒரு விட்டு ஒரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க பேரு கேட்டு போச்சுன்னா நம்ம போல பேர் விட்டுடு தம்பி இது அவங்க போட்ட வேண்டிய பாட்டை நாங்கள் போட்டோம் பாலையா கூட போன சிவாஜி கூட என்னப்பா ஏப்பா எங்கப்பா வந்துருக்க நீ அந்த இடத்துல போ அவரை பாடுற வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு வச்சுட்டோம் அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களா இருக்கிறனால அவங்கள ஃபாலோ பண்ணாலே நமக்கு நல்ல பேர் வரும் இவங்க அமைப்பு ரொம்ப அருமையாக அவங்க ஐடியாலாம் கேட்டபோது நல்ல அமைப்பா இருக்கு வர எனக்கு என்ன தெளிவு வரல எனக்கு மைண்ட்ல எனக்கு தெளிவு வரல ஓஹோ இவங்கள்ட்ட சேர்ந்தோம்னா நமக்கு ஆஃப் டிக்கெட்ல நமக்கு படம் கிடைக்குது நம்ம டிக்கெட்ல பாதி அதையும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா இல்ல வந்து கஷ்டப்படுற இது அருமையான பாயிண்ட் சொன்னாரு உதயகுமார் சார் நடிக்க நம்ம டைரக்டர் யூனியன்ல தலைவர் இவர் செக்ரட்டரி பேரரசு முதல்ல தயாரா இருக்கக்கூடிய டைரக்டர்ஸ் புதுசா கத்துக்கிறவங்களை கொண்டு வந்து விடாம தயாரிப்பில் இருந்து உயிரை வச்சுட்டு ஒரு கதையை வச்சிட்டு உட்காந்துருக்க யாராவது ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேன் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காங்க எல்லாரும் யூனியன்ல உட்காந்துருக்காங்க அந்த மாதிரி ஆட்கள் நீங்க சொல்லுங்க சார் நாங்கள் அதை போடுறோம் சார் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க நீங்க அதை எடுத்து பண்ணீங்கன்னா உங்க படம் சக்சஸோ சக்சஸ் வேற அதுக்கு மேலே வழியே கிடையாது நான் நெஜமா என்ன சேனா மாநாடுன்னு போட்டிருக்காங்க இவர் வேற நல்லா பேசிட்டு இருக்காரு கேன்வாஸ் பண்றது

பொன்மான தேடி நானும் போட வந்தேன் நான் வந்த மானங்க இல்லை அந்த மான் போன மாயம் என்ன ஏன் ராசாத்த பாட்டு போட்டோம் இது கலைமணி ரைட்டர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணுற படம் எங்கள் ஊர் ராசாத்திங்கிற படம் நான் மியூசிக்கு அவர் என்ன இந்த இடத்துல காதலனும் காதலையும் பிரிஞ்சிருக்கிறாங்க இந்த பாட்டுக்கு பாட்டு பாட்டு பாட்டுக்கு பாட்டு எடுத்துன்னு இந்த பாட்டை சரியா கவனிக்க பாட்டுக்கு பாட்டு எடுத்தான் பாட்டுக்கு பாட்டு எடுத்து கட் பண்ணிட்டோம் ஆரம்பத்தை பாட்டுக்கு பாட்டு எடுத்து நான் பாடுவதை கேட்டாயோ அதை கட் பண்ணிட்டு லாஸ்ட் தூக்கி போட்டான் எங்க ஒரு ராசத்துல கேட்கப்பட்டது அது மாதிரி எது ஆதாரம் இல்லாம நம்மளால ஒண்ணும் பண்ண முடியாது இன்னொரு பாட்டு அருமையா சொன்னீங்க இது பாலாஜி நான் வந்து மியூசிக் பண்றதுக்கு அவ்வளவு ஏன்னா ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி சாங்ஸோட சேர்த்து வாங்கிட்டாங்க வேற ஒரு மியூசிக் டேட்டர் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம் ஒரு படம் தெலுங்கு படத்தை அப்படியே ரைஸ் வாங்கிட்டாங்க அந்த சாங்ஸ் மட்டும் நீங்க வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போறோம்னு தான் கூப்பிட்டாங்க ஆனா அவருக்கு நீங்கள் அப்படி என்ன இறக்கிடாதீங்க டப்பிங் படத்து மியூசிக் டாக்டர் மாதிரி நீங்கள் தான் சொல்லுங்கள் ஒரு பாட்டுக்கு நூறு பாட்டு நான் போட்டு காட்டுறேன் டியூன்ஸ் எல்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை நீளவான ஓடையில் என்ன பாட்டுன்னு சொன்னால் வசந்த கால கோலங்கள் வானி விழுந்த கோடுகள் கலைந்திடும் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீளவான ஓடையில் நீ இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் தெரியுங்களா என் சிந்தை நோயும் தீருமா உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டு இது வந்து அந்த காலத்தில் வந்த பாட்டு அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாங்க வசந்த கால கோலங்கள் அவரை பார்த்து நான் காப்பி அடிச்சா பரம்பரையா எங்களுக்கு வந்து அந்த இசை சொத்துல இருந்து காப்பி அடிச்சோம் தவிர இது காப்பின்னு நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது காப்பின்னு நான் உங்களை ஃபாலோ பண்றதுதான் ஒரு ஒரு ஆள் மாதிரி நடிக்கணும்னு சொன்னா இப்ப பாரதி ராஜா மாதிரி நான் ட்ரெஸ் பண்றேன் பாருங்க பாருங்க அதுதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும் வயசாக நம்ம வந்து இளமையாக என்ன ட்ரை பண்ணணுமோ அதை பண்ணணும் மியூசிக் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது படத்தில் காப்பியேட்ஸை சொல்லிட்டேன் கரையாட்டக்காரன் எப்படி எடுத்தோன்னு பாட்டுகள்லே அதே மாதிரி தான் எதுவும் தேவையில்லை சார் புதுசாக நம்ம வந்து உருவாக்குறதுக்கும் ஆல்ரெடி இருக்கிறதே நம்ம புதுப்பிச்சு இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி புதுப்பிச்சாலே போகிறோம் ரியா மறுபடியும் அது மறுபடியும் என்ன இப்போ நிறைய நோ நீங்க நல்லா நினைச்ச பாருங்க இருந்த கற்ப கெடுத்திருக்கமா காப்பாத்திருக்கமா யோசிச்சு பாருங்க பாட்டுடைய கற்பு கதையினுடைய கற்பு எல்லாத்தையும் கலைச்சு நான் தயவுசெய்து தப்பா செய்த்த எல்லாரும் துப்பாக்கி வச்சிருக்காங்க துப்பாக்கி இருக்கு நிறைய துப்பாக்கி இருக்கு நான் படம் என்னால சொல்ல முடியும் காரணம் என்னன்னா நல்லா இருக்கு நல்ல ஒரு புதிய குழு உருவாக்கி இருக்கீங்க கதையில நம்ம பாக்குறோம் கதையில பார்த்தா இப்ப வர்ற கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால வச்சு வருது நீங்க எல்லாம் நல்ல கவனிக்கணும் பெரிய ஹீரோவா இருக்கட்டும் கமலே இறங்கிட்டாரு நல்ல நடிகர் விக்ரம் படம் பாருங்க எத்தனை ஃபைட்டு துப்பாக்கி எவ்வளவு துப்பாக்கி அவரைட்டே காட்டுறாரு எந்த வருஷம் துப்பாக்கி இந்த வருஷம் துப்பாக்கி நீ வரப்போற அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டாரு கமல்ஹாசன் அப்போ ஜனங்கள்ட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதுக்கும் நல்ல நடிப்புக்கான கதைகளை தேர்ந்தப்படுறதுக்கும் குறைஞ்சி போச்சு அதுதான் நல்ல யோசிப்பாரு சின்ன கவுண்டில் என்ன அருமையான பாடங்கள் இப்போ பேரரசு எடுத்த படங்கள்ல என்ன அவ்வளவு அருமையான பாடங்கள் கதையின் நோக்கம் அது அதை சரியாக ஜனங்கள் கொண்டு போய் ஐயோ நம்ம லைஃபில் நடந்தா அப்படி காட்டுறாங்களே நம்ம ஊரில் பார்த்து பெரிய மனுஷங்க வர்றாரு ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள அந்த உணர்வு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும் நம்ம வாழ்விலே நிறைய கதைகள் இருக்கு எக்கச்சக்க நம்ம குடும்பத்தை நினைச்சவாருங்களே நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு என்ன என்ன கஷ்டப்படுறோம் எப்படி பண்றோம் வெளியில் எப்படி நம்ம பத்தா நடந்துக்கிறோம் இதே ஒரு கதை அருமையான கதை எவ்வளவு துக்கங்கள் விவரங்கள் இருக்கலாம் அந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுத்து இவங்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரி தான் நான் சொல்றது என்னன்னா நிறைய பேர் வச்சிட்டு தவிச்சிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைப்பாங்களா கிடைப்பாங்களான்னு தவம் இருக்கிறாங்க அப்படிப்பட்டவர்களே நீங்க கண்டிப்பாக நீங்க சேர வேண்டியது இப்போ நீங்க வந்து டைரக்ட் பண்ணிருக்கீங்க நீங்க இந்த டைரக்டர் சிவனில் மெம்பர் ஆனீங்களா இல்ல இல்ல சொல்லுங்க இதுல சார் வெங்கடையில் இல்ல

அதே மாதிரி என்ன ரூல் இருக்கோ அதில் நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லாயிருக்கும் என்னுடைய வேண்டுதல் என்னென்னா இவ்வளோ பெரிய ஐடியாவோட நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க நல்ல கதைகளை வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா கிடைச்சா பிச்சர் ஆயா அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்கள யூஸ் பண்ணி நீங்கள் படத்தை ஆரம்பிக்க அதில் காசு சேர்த்துக்குங்க அதுக்கப்புறம் நீங்கள் வெளியேனால் உங்கள் பாட்டே வந்தது விட்பா விட்பா விடமாட்டோம்னு வந்தது ஃபஸ்ட்டு வேர்டு ஆ இது வேறு எவனால் சொன்னால் எப்படி இருக்கும் உங்களை பார்த்து விட்பா விட்பா விடமாட்டோம்னா இப்படி அப்போது அந்த மாதிரி வார்த்தைகள் ஃபிராங்காக பேசுகிறேன் ஏன்னா வந்து அரைச்சொல்னு நம்ம சொல்லுவோம் இது மாற்றிக்கலாம் மாற்றிக்கிறதுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை விடமாட்டோம்னா மற்றவன் ஏன்னா தியேட்டர் கிடைக்கிறது கஷ்டம் ரிலீஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க இடம் கேப் கிடைச்சா வந்தால் ஒரு வாரம் ஃப்ரீயாக இருக்கா அதில் வேணா போட்டுக்கோ அப்படின்னு சொன்னால் படம் எங்கே வெற்றி பெறும் வெற்றி பெறாது அதனால் அப்படி சொல்கிறதுக்கெல்லாம் ஆட்கள் நிறையா இருக்காங்க பாசிட்டிவ் திங்காக இருக்கணும் டோட்டலாக வந்து நெகட்டிவ் திங்கே பண்ணக்கூடாது அது மாதிரி அதே மாதிரி வன்முறைகளை தூக்கி கொண்டு வந்து கதையாக்குவது குறையணும் நம்ம வாழ்வியல் சொல்லக்கூடிய கதைகளாக எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் இசைக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக வந்து இளைய பண்ணிக்கிட்டு என்ன என்னுடைய பொறுப்பு நேற்று சார் நல்ல கதையை கொண்டு வாங்க அருமையான கதையை கொண்டு வாங்க அவர் காசு வாங்கல அண்ணா இது விரிவு காரியம் பண்ணி கொடுத்துருந்தேன் ஒரு சாங்கதாக பண்ணி கொடுத்துருந்தான் சொல்லி நான் வந்து என்னால் பண்ண முடியும் அதுக்கு தான் சொல்றேன் ஏன்னா வந்து அதுக்கான கதைகள் அவருக்கு இல்லை கேளுங்க அவர் கதையை கேட்டோம்னா இதுக்கெல்லாம் நமக்கு இன்னைக்கு வேற யாராவது பண்ணீங்கன்னு சொன்னால் அவர் அப்படிப்பட்ட ஆள் கதையை கேட்டாருன்னா அவருக்கு பிடிக்கணும் மனசில் நல்லா இருக்க இது எடுத்துடுவீங்களா நீங்க யார்த்தா ஒர்க் பண்ணீங்க இதெல்லாம் கேட்பாரு எப்படி ஒர்க் பண்ணீங்க எப்படி இதை எடுப்பீங்க இவ்வளவு ஸ்ட்ராங்கான கதை சொல்றீங்களே இல்லை நான் எடுத்த படத்தை போட்டு பாருங்கன்னா உங்க படத்தை பார்த்தாருன்னா என்ன இப்படி படம் எடுத்து வச்சிருக்கேன் போய் இந்த கதையை என்ன பண்ண போறானோன்ற பயத்தில் போடக்கூடாத சூழ்நிலைகள் அவருக்கு வரலாம் அதனால நல்ல கலைஞர்களை செலக்ட் பண்ணுங்க நல்லா கொண்டு வாங்க உங்களுக்கு உதவுறதுக்கு நாங்கள்லாம் இருக்கோம் நாங்கள்லாம் மொத்தமா இருக்கோம் நானும் சரி நீங்க எந்த டேரக்டர் வேணாலும் போடுங்க நானும் நாங்க மூணு பேருமே கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் உங்களுக்கு ஃப்ரீயா பாட்டு எழுதி தரோம் நீங்க யார வேணாலும் மியூசிக் போடுங்க இப்போ நீங்க போட்ட பாட்டவே நான் மியூசிக் டைரக்டருங்கிற முறையில் சொல்கிறேன் அது உங்களுக்கு தெரிஞ்சதுக்கு சான்ஸ் இல்லை எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன் ரெண்டு மூணு இடத்துல வந்து அந்த ஃபிமேல் வாய்ஸ் டோனை வந்து ஒரு செமிட்டோன் செமிட்டோன்னா அந்த சுதிச்சுன்னா என்ன பாட்டுருக்காங்க அதை நோட் பண்ணி அந்த இடத்துல பிச்சை ஏற்றணும் கொஞ்சம் அந்த மாதிரி சில சில வேலைகள்லாம் இருக்கும் உங்கள் சாங்கில் அது மாதிரி ஆடியோவில் சொல்கிறேன் எங்களுக்கு அந்த புத்தி தமிழை என்ன இப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தெரியறதுக்கு சான்ஸே கிடையாது மியூசிக் தெரிஞ்சாக்கும் எல்லாம் தெரிஞ்சாங்கன்னா இது மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க எதுக்கு நான் அட்வைஸ் பண்ணுறேன்னா மறுபடியும் வந்து உங்களை நான் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்ல போகிறதில்லை இது ஒன்று தான் எனக்கு சந்தர்ப்பம் கிடச்சிருக்கு இதில் தான் என்னுடைய ஆதங்கத்தெல்லாம் கொட்டி ஆகணும் அதனால நீங்கள் வர அடுத்து பண்ண போகிறதில் இன்னும் தெளிவாக பண்ணுங்கள் கொஞ்சம் நல்லா மியூசிக் தெரிஞ்சவங்கலாம் போடுங்க நாங்கள் எல்லாரும் ஃப்ரீயாக பண்ணி தர்றது நிஜமா நிஜமா ரம்மா இந்த மாதிரி ஆட்கள் நிஜமா நான் கண்டிப்பாக கண்டிப்பாக நான் பண்ணுவேன் அவர் மியூசிக் பண்ணுறவர் தான் அவர் மியூசிக் பண்ணுறவர் தான் பேரரசு பாட்டு சொன்னாலும் டியூனில் தான் சொல்லுவார் நீங்க அவர் படத்துல வர பாட்டுலாம் கிடைக்கணும் அவர் சொன்ன டீம்ல தான் அவர் பாட்டு எல்லாம் வந்திருக்கோம் அந்த மாதிரி நான் கேட்டேன் உங்க படத்துக்கு நான் பாட்டு எழுதிக்கணும் இல்ல நான் விட மாட்டேங்க நான் தான் எழுதிருவேன் பாட்டு அப்படின்றது உங்களை மாதிரிதான் உங்கள மாதிரிதான் அப்படின்னாரு நான் முதல்ல எல்லாத்தையும் சேதுனா பேர் ஆர்வி வி உதயகுமார் படங்கள்ல நான் பாட்டு எழுதுறேன் முக்கியா உள்ள கேக்கா பாக்கி எதுவும் வைக்காம செத்து வீடு சோக்கா கொண்ட முடி காக்கா கண்ணு கொட்ட பாக்கா கண்ட ஓட நான் கண்ணிப்பையன் வைக்கா இது மலையாள கப்ப கிழங்கா இல்ல மயிலாப்பூர் வத்த குழம்பா இல்ல பம்பாய் பூரி கிழங்கா நம்ம பட்டிக்காட்டு கோழி குழம்பா பறிக்காத கத்திரிக்கா அந்த மாதிரி பாட்டு படப்படன்னு இவருக்கு ஆனா கொஞ்சம் நல்லா இருக்கும் பா கமர்ஷியலா நல்லா இருக்கும் பாட்டு அது மாதிரிலாம் பண்ணிய விஷயங்கள் உண்டு நல்ல ஜெயிச்ச கொள்ளு நாங்கள்லாம் மத்தவங்களுக்கு விட்டு உட்காந்துருக்கோம் இப்ப எழுதுனா புல் புல் சாங்கு நாங்க தான் எழுதிட்டு தெரியணும் அதனால மத்தவங்க புதுசா வரவங்க என் பையன்கிட்ட நான் டேய் நீங்கள் அப்பாங்கிறதுக்காக ஒரு பாட்டு மட்டும் என்னை வச்சுக்கோ மத்தவங்க உனக்கு யார் பிடிக்கிறாங்களோ அவங்க வச்சு பாட்டு இப்போ அவங்க அவங்க படத்தில் கோட்டில் ஒரு பாட்டு என்ன ஏ ஸ்விங்கி ஏ சச்சு ஏ சொச்சு அந்த ஏ அந்த மாதிரி ஏ மூக்க ஏ ராக்கை ஏக ராமாயிங்கிற மாதிரி வெஷனில் போட்டான் அவ்வளவுதான் அதை போட்டு அதுக்கு எழுத சொல்லி இங்கிலீஷ் வேடெலாம் போட்டு நமக்கு தெரியாத வேடெல்லாம் உங்கள் உள்ளே பூத்தி பாட்டு பண்ணோம் அதனால் எந்த சூழ்நிலைக்கும் ஒத்து போகிற ஆட்கள் உங்களுக்கு பக்கவலமாக எப்போதும் வந்திருக்காங்க உங்கள் கூடவே இருக்கிறாங்க எந்த நேரமே இவங்க அழைக்கலாம் ஒரு கதை ரெடி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஆளுக்கு கதை ரெடி பண்ணியிருக்கோம் அந்த கேட்டு கெட்டிருந்தால் சேஞ்சஸ் இருந்தால் சொல்லுங்கன்னா அதுக்கு கூட நாங்கள் ரெடி ஏன்னா சினிமா உலகத்தில் இருக்கோம் சினிமா விலையை தவிர வேறு எந்த விலையும் கிடையாது நாங்கள் சம்பாதிச்ச சம்பாதிச்சது நிறைய ஒரு எஸ்டேட்டு வாங்கி நிறைய வீடுகள் கட்டி வாடகை விட்டு பேசாம உட்காந்துருக்கலாம் அதெல்லாம் வரலை இளையராஜா இருக்கிற சொத்துக்கு மேலயா அவ்வளவு இருக்கு ஆனால் அவர் வேற பக்க சிந்தனையே கிடையாது உட்கார்றதெல்லாம் மியூசிக் எழுதுதான் அவ்வளோதான் வேற சதா சர்வகாலமும் அதே சிந்தனையிலேயே உட்கார்ந்து கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்சேன் எங்கள் அண்ணன் இளையராஜா தான் வேற யாரும் கிடையாது மற்றவங்களுக்கு வேற யார்க்க என்னென்ன மாட்டீங்கன்னா இப்ப நைட்டு அவங்க கூட பார்த்திக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு வரணும்னா நான் வந்து சாப்பிடல அது உண்மையிலே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அவங்கள மாதிரி நான் சாப்பிடல இல்லை அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிடுவாங்க நான் சாப்பிடுவேன் அவ்வளவுதான்

ആദൽമാരി ആയിടത്തപ്പെട നല്ല നിലും നല്ലതേ നടക്കും நீங்க எடுத்திருக்கிற முயற்சி ரொம்ப அருமையான முயற்சி அந்த வெற்றி பெற எங்கள் அத்தனை பேர் எங்க பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை படைகளும் உங்களுக்கு உதவ தயாராக இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு உங்கள்டு விடைபெறுவேன் நான் போக வேண்டியது ரெண்டு மணி நேரம் அவர் உதயகுமார் அவர்களும் பக்கத்தில் தான் பக்கத்தில் நாங்க மாவட்டம் பக்கத்தில் இருக்கோம் எங்க வீடு ஊர் வேண்டாம் ஊர் விட்டு ஊர் வந்து ஓடி போட்ட மாதிரி ஓடி போய்ட்டு இந்த சிட்டிக்குள்ள இருக்க வேண்டான்ட்டு அது ஒரு அது ஒரு ஒரு சந்தோஷம் அதனால நீங்களும் தனியா இருக்காதீங்க குடும்பத்தோடு இருக்கு குடும்பத்தோடு இருக்கு

கொண்டு வந்து அது எல்லாருக்கும் அப்படி பரவிடுச்சு காரணம் என்னென்னா நம்மளுடைய படைப்பு இப்போ வந்து கதாசிரியருக்கு கதையில் உரிமை உண்டு எத்தனை லாங்குவேஜ் மாத்தினாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு பாட்டுக்கும் அவங்களுக்கு சம்மந்தம் இல்லை ஏன்னா தனி கிரியேஷன் தனி உங்கள் பாட்டை படத்துக்கு ஒட்டாமல் ஒரு மியூசிக் ரைக்டர் போட்டு நீங்கள் வந்து அவங்கள அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க உங்கள் படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங்கு அதுக்கு பாட்டு எழுதுறது அவர் ஒருத்தர் அவருக்கு ரெண்டு பேரும் தான் கிரியேட் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களாக வர்றது பிளே பிளேவே சொல்றாங்க அவங்களுக்கு பணம் கொடுக்குறோம் அவங்க வந்து பாடுறாங்க முதல்ல இருந்து எங்களுக்கு சரஸ்வதி ஸ்டோர்ஸ்ல உள்ள கான்ட்ராக்டில் இருந்தோம் எங்களுக்கு தெரியாது அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபா அட்வான்ஸ் கொடுப்பாங்க இன்னைக்கு வரைக்கும் தெரியாது எங்கள் அண்ணக்கிளி படம் அவ்வளவு சேலாயிருக்கு எல்லாம் அவ்வளோ சேலாயிருக்கு அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரல அதுக்கப்புறம் தான் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா ஃபஸ்ட்டு கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிவிடுவார் தட் இஸ் பணத்தை எவ்வளோனாலும் கம்மி பண்ணிக்கோ எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் எங்கிட்ட தான் இருக்கும் லைஃப் லாங் ஏன்னா இங்கே அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும் என்னோடய பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும் அப்போது ஒரு தரம் கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கப்புறம் தான் கச்சேரி ஆட்டில் ஃப்ரீயாக பாட சொன்னார் பாலு திட்டினட்லையே அதுக்கு நான் சத்தம் போடவர் உனக்கு தேவையா நான் ஆய்வுன்னு காத்தனேன் அதில் வந்து கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு அதுக்கப்புறம் ஸ்டேஜில் பாடுறவங்களுக்கு ஒன்றும் கிடையாது நீங்கள் ராயல்டி கட்ட தேவையில்லை அதை எடுத்து யூஸ் பண்ண நீங்கள் ஏழு கோடி ரூபா கொடுத்து ஒரு மியூசிக் லைட்டரை போட்டு அவன் பாட்டு கை கட்டில் உள்ளாமல் எங்கள் பாட்டுக்கு முடிஞ்சிட்ருக்கியா நீ போட்டு வச்ச தங்க ஊருக்கு நீ மகுடம் போட்டோம் அந்த பாட்டை போட்டு நீங்க அர்த்தம் சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரே போல வருமா ஏழு கோடி ரூபா குட்டவன் பாட்டு கிட்டவுல எங்க பாட்டை போட்டோன்னா கைதட்டல் வருது என் ஜோடி மஞ்சக்கூறுவி நாடு என்ன பாட்டு தான் சாஞ்சாடு நெஞ்ச தழுவின்னு ஓம் டோ மியூசிக் போடுறதில்ல ஓம் பாட்டு கிட்டா இல்லையா எங்கள் பாட்டு போடுறோன்னே ஆள் கை விஷயம் அடிக்கலாம் டான்ஸ் ஆடுறான் அப்போ அதுக்கு கூலி எங்களுக்கு வரணும் இல்லை எங்கள் பேர் போடான்னு தானே எங்கள் மியூசிக் ஆகிட்ட பணம் கொடுத்து அவ்வளோ கொடுத்து அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்கள் பாட்டு போடுறீங்க அப்போ எங்களுக்கு அதில் பங்கு உண்டு எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்லை எங்கள்கிட்ட பெர்மிஷன் வாங்க பெர்மிஷன் கேட்டால் ஃப்ரீ அண்ணா கொடுத்துருவார் போய் கேட்காமல் போடுறது தான் அவருக்கு கோவரத்து காரணம் எங்கிட்ட கேட்கல எங்கிட்ட பெர்மிஷன் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சண்டைப்படுறது காரணம் பணத்தை ஆசை இல்லை சார் கொட்டி கிடக்கு சார் பல பேர் நினைக்கிறீங்க ஆனால் வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயே ஆகணும் விதி எவ்வளோ உருவாக்குறானோ இப்போ இவங்க கதையை வந்து வேற லாங்குவேஜில் போட்டாங்கன்னா இவங்க எவ்வளோ வேணாலும் கிளைம் பண்ணலாம் என்னோடய சீசி விவ அதாவது எங்களுக்கு ஃபார்ட்டி செகண்ட்ஸ்னு வச்சுங்களா அதில் ரூலான்னு சொல்ல அதில் சொன்னால் அவங்களுக்கு புரியாது அந்த மாதிரி அவங்க கதையின் மெயின் கதையை எடுத்து வேறு கதை பண்ணாலும் ஏய் இது நம்ம கதையில் ரெஸ்பாண்ட் பண்ணி கூடுறாண்ணே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்கிக்கிறதுக்கெலாம் ரைட்ஸ் உண்டு எதாவது உருவாக்குனானோ அவனுக்கு அதில் உண்டு அந்த மாதிரி தான் ராயல்ட்டிங்கிற வர போயிட்டு இருக்கு அது இனிமேல் பிரச்சனையே வேண்டாம் ஏன்னா பாருங்க எந்த படத்துக்குமே வராது ஏன்னா எங்களுக்கு தெரியல நம்மகிட்ட பெர்மிஷன் கேட்கலாம் போட்டுக்கானேன் அப்படிங்கும் போது தான் உங்களுக்கு வருது அஜித் படம் அதெல்லாம் ஒண்ணு இல்லை எங்க பாட்டு அவ்வளவுதான் ஒன் மீசிடறாலும் போட முடியல எங்க பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்கிது அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருப்போம் நாங்க அது கேட்டுதான் இன்னும் சந்தோஷமா கொடுத்துருப்போம் கேட்கலேக்கிறதுனால தான் கொஸ்டின் என்னுடைய சொத்தை எப்படி திரு திருடலாம் நீ என்னுடைய கேட்டுக்கொள்ள எப்படி நுழையலாம் நீ தான் ஒரு நியூஸ் லெட்டர் வச்சுருக்கே அவனை படத்து இல்லை அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களாம் என்கரேஜ் பண்ணுறதுக்கு தான் அந்த விஷயமேலாம் அதனால் எல்லா நல்லவை தான் புரிஞ்சுக்குங்க எல்லாம் எங்களுக்கு பணத்தை ஆசை கிடையாது இல்லை எக்கச்சக்கமாக இருக்குது செலவு பண்ண முடியாமல் எக்கச்சக்க பணம் வச்சுருக்கோம் அது இப்போ ஒரு ரியல் எஸ்டேட் அதே யாருக்கும் நாங்கள் ஏன் ஹெல்ப் பண்ண நீங்கள் உழைச்சி பண்ணிக்குவாங்க நீங்கள் யாரை என்ன பண்ணுறீங்கன்னு கேட்குறீங்க அதெல்லாம் இல்லை ஏன்னா கலா மண்டபம் கட்டி வாடகை தான் விடுவோம் நல்ல துட்டு வைக்கிறதுப்போம் எதுக்கு இது அடுத்த பிஸ்னஸு நமக்கு வரக்கூடிய அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைக்க தான் அப்பங்காரம் இருக்கான் அதனால் சேர்த்து வச்சுலாம் அடுத்த குழந்தைங்களுக்கு பேரம்பேத்திகளுக்கு அந்த அண்ணன் பிள்ளைங்களுக்கு தம்பி பிள்ளைங்களுக்கு அக்கா பிள்ளைங்களுக்கு இவங்களுக்கு கொடுக்க தான் எங்களுக்கு அதுக்கு தான் சம்பாதிக்கணும் அவங்களும் நல்லா இருக்கணும் எங்களை மாதிரின்னு அதனால் ஒவ்வொருத்தரும் அப்படி வாழுங்க மற்றவங்களுக்கு தர்ண தான தர்மம் பண்ணுறோம் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை தன தர்மம் பண்ணுங்கள் மற்ற கஷ்டங்களுக்கு கொடுங்க ஃப்ரீயாக கொடுங்க மனசார இருக்குது ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் குழந்தைகள் பின்னால் வர்றவங்க கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக சேர்த்து வைங்க இதுதான் எனக்கு நாங்கள் சம்பாதிச்சது நாங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்கோமோ அதை உங்களுக்கு சொல்கிறோம் நீங்கள் அதே மாதிரி இருங்க சந்தோஷமாக இருங்க இன்றைக்கி நல்லா இருக்கிறீங்க நாளைக்கு நல்லா இருக்க போகிறீங்க இனிமேல் வருங்காலத்தில் இன்னும் உயர்ந்து உயர்ந்து நீங்கள் வாழ்வீங்க உங்கள் எண்ணத்தை ஸ்திரப்படுத்துக்க நம்ம என்ன ஒரே நோக்கத்தில் இருக்கணும் நான் டைரெக்டர் தான் நான் ஃபிலிம் டைரக்டர் தான் வரப்பேன் இல்லைப்பா நான் நடிகர் தான் வரப்போகிறேன் ஏன்னா அதில் ஏய்மா இருக்கேன் அந்த கனவு தான் உங்களை மேலே கொண்டு போகவே தவிர பத்து பக்கம் திங்க் பண்ணீங்கன்னா வராது ஓ மியூசிக் கிடைச்சா பண்ணலாமே பாட்டு எழுத்து நான் எழுதலாமே அப்படியே வச்சுக்கூடாது என்ன மாதிரி ஆனால் எல்லாத்துலேயும் நான் ஜெயிச்சிட்டேன் எல்லாத்துலேயும் பாட்டு எழுதுறதுலையும் ஜெயிச்சிருக்கேன் எல்லா பாட்டு என்ன பாட்டு எல்லாம் அது கச்சகமா இருக்கு அந்த மாதிரி அதுலேயும் ஜெயிச்சிருக்கேன் மியூசிக் டைரக்ஷன்ல நூற்றி அறுபத்தெட்டு படம் பண்ணிருக்கேன் அது ரெண்டாயிரம் பாட்டு வரைக்கும் எழுதியிருக்கிறேன் நிறையா எல்லாத்துலேயும் ஜெயிச்சது கடவுளுடைய செயல் என் நோக்கம் வந்து எந்த வேலை கிடைச்சா இப்ப நீங்க ஒரு வேலைக்கு கூட்டிங்கன்னு நான் வந்துடுவேன் அந்த மாதிரி வேலை வேணும் அதனால் அந்த அந்த மாதிரி வேலை தான் அங்கே நாங்கள் நீங்களும் உங்கள் மனசையும் மாற்றிக்கொண்டு நல்ல இளை நிலைங்க நல்ல இதை பயணப்படுங்கள் நடக்கிறது எல்லாமே நல்லா நடக்கும் உங்கள் ஐடியா பிரமாவமாக இருக்குது நான் சொன்ன மனசில் ஏற்றுக்கொண்டு சென்னையில் சென்னிலேருந்து டேரக்டர் பிடிங்க எல்லாம் உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணி தரக்கு நாங்கள் இருக்கோம் எல்லாம் பார்த்துக்கலாம் சிக்கமாக பண்ணலாம் நன்றி நன்றி எல்லோருமே நன்றிங்க ரொம்ப நன்றி நன்றி